இன்னைக்கு நம்ம முன்னாள் காலத்துல வாழ்ந்த உலகத்திலேயே மிகப்பெரிய விலங்கான டைனோசர்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல முதலிடத்துல இருக்கிறது Trax தான். இந்த டைனோசர் மாமிசங்களை மட்டும் தான் சாப்பிடுமா. இதோட பற்கள் கத்தி மாதிரி ரொம்பவே கூர்மையா இருக்குமா. வேட்டையாடும் வல்லவன் கூட சொல்லலாம். இது சுமார் 25ல இருந்து 30 வருடங்கள் வரை வாழ்ந்திருக்கு. ரெண்டாவது பிரக்கியோசரஸ். இந்த டைனோசருக்கு அதோட கழுத்து ரொம்ப நீளமா இருக்கும். இது மரம், இலைகள், செடி இந்த மாதிரியான உணவுகளை எல்லாம் இந்த டைனோசர் சாப்பிடுமா. இதோட பற்கள் எல்லாமே ரொம்பவே சின்ன சின்னதா தான் இருக்குமா. இலைகளை கிழிக்கிறதுக்கு மட்டும் தான் இதோட பற்களை பயன்படுத்த முடியும். இது சுமார் 100 வருடங்கள் வரை வாழ்ந்திருக்குமா. மூணாவது பார்க்கக்கூடியது ட்ரைசெரட்டாப்ஸ். இந்த டைனோசர் 3 கொம்புகளை கொண்டது. இதுக்கு 800 பற்கள் வரை இருக்குமா. இது இலைகளை அரைக்கிறதுக்கு மட்டும் தான் இதோட பற்கள் வந்து பயன்படுமா. சுமார் 30 வருடங்கள் வரை இந்த டைனோசரஸ் வாழ்ந்திருக்கான். நாலாவது பார்க்க போறது விலாசிராப்டர். இந்த டைனோசர் ரொம்பவே வேகமா ஓடுமா. இது சின்ன விலங்குகளை எல்லாத்தையுமே இந்த டைனோசர் புடிச்சு சாப்பிடுமா.
இந்த டைனோசர் சுமார் 15 வருஷத்துல இருந்து 20 வருஷங்கள் வரை தான் வாழ்ந்திருக்கான்.
அஞ்சாவது பார்க்க போறது ஸ்பைனோசரஸ்.
இதோட தலை வந்து முதல மாதிரியே ரொம்பவே நீளமா இருக்குமா.
இது மீன்களை வேட்டையாடுறதுல ரொம்பவே கில்லாடின்னு சொல்லலாம்.
இதுக்கு மொத்தம் 60ல இருந்து 64 பற்கள் வரைக்கும் இருக்குமா. இந்த டைனோசர்கள் 50 வருடங்கள் வரை தான் வாழ்ந்திருக்கு.
ஆறாவது பார்க்க போறது பெட்ரோசரஸ்.
இந்த டைனோசர் தான் பூமியிலேயே முதல் முதல்ல பறக்கும் முதுகெலும்பு உள்ள உயிரினமாகுமா. இந்த டைனோசர் சில மீன்களையும் சில சின்ன உயிரினங்களையும் பூச்சிகளையும் தான் சாப்பிடுமா. இந்த டைனோசருக்கு 50ல இருந்து 100 பற்கள் வரைக்கும் இருக்கும். இந்த டைனோசர் 60 வருடங்கள் வரை வாழ்ந்திருக்கான். டைனோசர்கள் எல்லாமே பூமியே ஆட்டி படைச்சிருக்குன்னு சிலர் சொல்றாங்க. பல கோடிக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே அழிஞ்சிடுச்சு.
உங்களோட ஃபேவரட் டைனோசர் எதுன்னு கமெண்ட்ல சொல்லிருங்க.